வணக்கம் நம்பிக்கை. இன்றைக்கும் இந்த பகுதி மூலமா ஏன், எதற்கு, எப்படின்ற அறிவியல் ரீதியான கேள்வி பதில்கள் சீரீஸை தான் பார்க்க போறோம். அந்த வகையில பல தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, காலையில சூரியன் வந்து உதிர்க்கும் போதும் அது மறையும் போதும் பாத்தீங்கன்னா நல்லா சிவப்பு நிறத்துல இருக்கு. ஆனா day டைம்ல வந்து பார்க்கும் பொழுது வெள்ளையா இருக்கு. என்ன காரணம் சார் அதுக்கு?
மிக முக்கியமான காரணம் வளிமண்டல சிதறல், அட்மாஸ்பரிக் ஸ்கேட்டரிங் அல்லது ரேலே ஸ்கேட்டரிங் சொல்லுவாங்க. இதுதான் அதனுடைய சயின்ஸ் அடிப்படை. சூரியனுடைய ஒளி பார்ப்பதற்கு வெள்ளை நிறமாக தோன்றினாலும் உண்மையில் அது ஏழு வண்ணங்களின் கலவை, விப்ஜியார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏழு வண்ணங்களின் கலவை தான் சூரிய ஒளி. அந்த சூரிய ஒளி பூமியை அடையும் போது பூமியினுடைய அட்மாஸ்பியர், அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய வாயுக்கள் துகள்களால் சிதறடிக்கப்படுது. பகலில் பார்க்கும்போது வெள்ளையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஏழு வண்ணங்களுமே சமமான அளவில் சிதறடிக்கப்படுது. அதனால் காமனாக அது வெள்ளை நிறமாக தோன்றுது. அதே நேரத்தில் மாலையிலும் காலையிலும் சிவப்பு நிறமாக தோன்றதுக்கு காரணம்னா, இந்த ஏழு நிறங்களும் சிதறடிக்கப்படக்கூடிய வேளையில் குறைவான அலைநீளம் கொண்ட, ஸோ நீலம் போன்ற நிறங்கள், பச்சை போன்ற நிறங்கள் அதிகமாக சிதறடிக்கப்படுது. நீண்ட அலைநீளம் கொண்ட நிறங்கள் குறைவாக சிதறடிக்கப்படுது. ஸோ இந்த குறைவாக சிதறடிக்கப்படுறதுனால இவை நம் கண்களுக்கு வந்து அந்த சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறமாக தோன்றுகின்றன. இதுதான் அதனுடைய அறிவியல் அடிப்படை.
சார், பொதுவா பாத்தீங்கன்னா விலங்குகள் வந்து மனிதர்களை பார்த்து பயப்படும். ஆனா நம்ம தான் விலங்குகளை பார்த்து வந்து சில நேரங்கள்ல பயப்படுறோம். பட் இதை ரெண்டையும் தாண்டி பயமே இல்லாத ஒரு விலங்கு அப்படின்னா இருக்கா?
உலகிலேயே அச்சமில்லாத விலங்கு என்று அறியப்படுவது ஹனி பேட்ஜர் அப்படிங்கிற ஒரு விலங்கு. இது வந்து உலகின் மிகவும் துணிச்சலான விலங்கு என்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஹனி பேட்ஜர் பற்றிய வீடியோஸ் பலரும் பார்த்துருக்கலாம். குட்டி விலங்கு தான், ஆனால் காட்டு ராஜான்னு சொல்லக்கூடிய சிங்கத்தோட சண்டை போட்டு அதை துரத்தி அடிக்கிற காட்சியை பார்த்துருக்கலாம். பாம்புகளை எதிர்கொண்டு பாம்புகளை கடித்து குதறக்கூடிய காட்சிகள் பார்க்கலாம். இந்த மாதிரி பல வீடியோக்கள் ஏற்கனவே வந்திருக்கு. ஹனி பேட்ஜர் அச்சமற்ற விலங்காக கருதப்படுது. ஹனி பேட்ஜருடைய அறிவியல் பெயர் மெல்லிவோரா கேப்பன்சிஸ். இந்த விலங்கு ஒரு அசாதாரண தைரியம் கொண்ட விலங்கு. இது வந்து ஆப்பிரிக்கா, தென்மேற்கு ஆசியா, இந்திய கண் துணைக்கண்டம் உள்ளிட்ட பல இடங்களில் ஆங்காங்கே காணப்படுது. இதனுடைய உயரம் ஒரு அடி உயரம்தான், நீளம் ஒரு ரெண்டு அடி நீளம் இருக்கும். எடை ஒரு பத்து கிலோ எடை இருக்கும். ஒரு ஆக்ரோஷமான மனோபாவம், தடிமனான தோல், கூர்மையான பற்கள், நகங்கள், இதெல்லாம் தான் இதை நான் வந்து ஒரு மிகவும் துணிச்சலான விலங்காக மாற்றியிருக்கு.
இது பாம்புகளை கூட கடிக்கும். பாம்பு இதை கடித்தால் கூட மற்ற விலங்குகளை விட இது வந்து சீக்கிரம் அந்த கடியிலிருந்து மீண்டு விடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கடினமான தோல் காரணமாக தேன்கூடுகளை கூட தைரியமாக தாக்கி சாப்பிடக்கூடியவை. அதனாலே தான் இந்த பேர் ஹனி பேட்ஜர் அப்படிங்கிற பேர் வந்தது. அதனால் உலகின் மிகவும் துணிச்சலான விலங்கு அல்லது அச்சமற்ற விலங்கு honey badger.
Fine sir. அடுத்ததா எப்படின்ற பகுதி, இந்த hotairballoons அப்படின்ட்டு ஒன்று இயங்கும், அதை அதை வச்சு ஃபெஸ்டிவல்லாம் பண்ணுவாங்க. அது எப்படி மேலே போகுது, எப்படி கீழே இறங்குது சார்? இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
இந்த ஹாட் ஏர் பலூன்ங்கிறது பல நாடுகளில் ஒரு பொழுதுபோக்காக மாறியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கூடை அமைப்பு இருக்கும், மனிதர்கள் உட்காரக்கூடிய கூடை அமைப்பு. அதற்கு மேலே ஒரு பலூன் அமைப்பு. இந்த பலூன் அமைப்பு அமைப்புக்குள் ஒரு பேர்னர் மூலம் என்ன சூடான காற்று செலுத்தப்படுது. இதுதான் பேஸ். இந்த சூடான காற்று அட்மாஸ்பியரிக் காற்றை விட லகுவாக இருக்கிறதுனால மேலே பறக்க ஆரம்பிக்குது. ஸோ ஒன்லி பை அந்த அந்த பேர்னரை தொடர்ந்து இயக்குவதன் மூலமாக அந்த சூடான காற்று பலூனோடு மனிதர்களை மேலே தூக்கி செல்கிறது. ஸோ கீழே இறங்குன்னு சொன்னால் ஏன்னா அந்த சூடான அந்த பேர்னர் இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படுது. இதுதான் அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் மிக அனுபவமிக்கவர்கள் தான் அதை கரெக்டாக செய்ய முடியும். ஸோ க அந்த காற்றின் ஓட்டத்தை புரிந்து அவற்றை வழி நடத்துறது, பேர்னரை வந்து படிப்படியாக அதிகமாக பயன்படுத்தி மேலே கொண்டு செல்வது அல்லது மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கீழே கொண்டு வருவது அப்படிங்கிறது பேஸான விஷயம். அடிப்படை ஒரு சூடான காற்று, குறிப்பாக மீத்தேன் போன்ற காற்று இதில் பயன்படுத்துகிறாங்க. இந்த சூடான காற்று அட்மாஸ்பியரிக் காற்றை விட எடை குறைவானது என்பதால் பலூனோடு மனிதர்கள் மேலே தூக்கி செல்லப்படுகிறார்கள். அந்த சூடாக்குதல் குறைக்கப்படும் போது மீண்டும் கீழே வருகிறார். இதுதான் அதனுடைய பேஸ்.
ஃபைன் சார். விளையாட்டாக இருந்தாலும் சரி, கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, அதுலயுமே அறிவியல் ரீதியான பல காரணங்கள் இருக்குன்றதை பத்தி நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.